புத்தகம் ஆதியாகம புத்தகத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கு ஒரு யாக்கோபு ஒரு தரிசனத்தை காண்பார். அது என்ன தரிசனம்னா, ஒரு ஏணி பூமியிலேருந்து வானத்தை நோக்கி உயரமாக இருக்கும். அதில் வந்து தேவ தூதர்கள் ஏறி இறங்குறத காண்பார். காண்பிச்ச முன்னே அது மேலே கர்த்தர் யாக்கோபு பேசுவார். என்ன பேசுவார்னா, நான் உன் சந்நிதிக்கு இந்த தேசத்தில் கொடுப்பேன், பூமி தூள்கள் என்ன முடியும்னா என்ன, அது மாத்திரமல்ல கிழக்குக்கும் மேற்குக்கும் வடக்குக்கும் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு உன் சந்நிதியை நான் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, யாக்கோபு அந்த த தரிசனத்தை கண்ட பிறகு தலை மேலே அவர் படுத்திருக்கும் போது கல் வச்சுருப்பார். அந்த கல் எடுத்து என்ன பண்ணுவார்னா, எடுத்து அதுக்கு என்ன வார்த்தை அங்கே ஒரு அடையாளத்தை வச்சுட்டு போவார். இது தேவனுடைய வாசல், இது தேவனுடைய வீடு எல்லாமே இல்லை, இது தேவனுடைய வாசலாக இருக்குன்றார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்கிறாரு, என்னை நீங்கள் என்னை ஆசீர்வதிச்சிங்கன்னா எனக்கு உண்டான யாவற்றையும் நான் தசம பாகம் செலுத்துவேன்னுவார். ஒரு பொருத்தனை பண்ணுவார். கர்த்தர் முதல்ல சொல்லிடுவார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்நிதியை பெருக பண்ணுவேன், நீ பூமி தூளை என்ன கூடுமானா என்ன கூடு, அந்த அளவுக்கு உன் சந்நிதி பெருக பண்ணவே பண்ணுவேன்னு. ஆனால் இவர் வந்து ஒரு சொல்லுவார், எனக்கு உண்ண உணவும் உடையும் கொடுத்தீங்கன்னா, அது மாத்திரமல்ல உண்ண உணவும் உடையும் கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு தசம பாகம் செலுத்துவேன்னுவார். ஒரு பொருத்தனை பண்ணுவார். அதே போல் கர்த்தர் இவருடைய பொருத்தனையின்படி இவர் ஆசீர்வதிப்பார். பிறகு ஒரு அம்மா ஜெபிப்பாங்க. அந்த அம்மா ஜெபத்தை பார்த்தோன்னா அந்த அம்மா ஒரு பொருத்தனை பண்ணுறாங்க. அன்னாள் அன்னாளுக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கும். ஆனால் அவ ம அவளோட சக்காலத்தி பெனினியா சொல்லுவாள், அவளை மனநோவுற மாதிரி பேசிக்கொண்டே இருப்பாங்க. அப்படி பேசி கொண்டு இருக்கும் பொழுது இந்த அன்னாள் போய் தேவ சமூகத்தில் முகங்குப்புற விழுந்து ஒரு பொருத்தனை பண்ணுவாங்க. ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா அந்த பிள்ளை தலைமேல் சவரங்கத்தி படாலாகாது, அதை நான் உமக்காக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, அந்த அம்மா கொடுத்தபடியே அந்த அம்மா சொன்னபடியே செய்வாங்க. அவளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அதான் சாமுவேல். அந்த பிள்ளையை எடுத்துகிட்டு போய் கர்த்தருடைய சந்நிதியிலே விடுறாங்க. பொருத்தனை பண்ணுறது பெருசில்ல, பொருத்தனையை நிறைவேற்றுறது தான் முக்கியம். எந்த பொருத்தனை பண்ணாலும் ஆண்டவர்.